ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
வணக்கம், இது உலகம் இன்று. America, Israel, Palestine, Gaza, Hamas. Pudhupettai திரைப்படத்தில் வர்ற மாதிரி இந்த அஞ்சு தான் கேரக்டர்ஸ். இப்போ அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்குமான நட்பு நம்மளை பைபாஸ் பண்ணி ஹமாஸோட அமெரிக்கா பேசுறது அப்படிங்கிறது எந்த வகையில உலக அரங்கில் புயலை கிளப்பியிருக்கு அப்படின்றத பார்க்கலாம். பொதுவா தீவிரவாத அமைப்புகளோடு, தீவிரவாதிகளாக பயங்கரவாதிகளாக அறிவிக்கப்பட்ட அமைப்புகளோடு அமெரிக்கா பேச்சுவார்த்தை நடத்தாது அப்படின்ற ஒரு அரசியல் ரீதியான அறிவிப்பை அமெரிக்கா பல வருடங்களுக்கு முன்பே செஞ்சிருக்காங்க. ஆனால் இப்போது hammas அமைப்பு ஒரு பயங்கரவாத அமைப்பாக அமெரிக்க அரசால் தடை செய்யப்பட்டிருக்கு. அப்படி இருக்கும்போது அந்த அமைப்போட அமெரிக்கா நேரடியான பேச்சுவார்த்தையில ஈடுபடுறாங்க. அதுவும் Israel இல்லாமல், இஸ்ரேலுக்கு தெரியாமல். இதை எப்படி எடுத்துக்கிறது அப்படின்றதான் இப்போ பேசுபொருளாக இருக்கு. போர் நிறுத்த ஒப்பந்தம் இப்போது அமல்ல இருக்கும் நிலையில அடுத்தடுத்த கட்டங்களாக தன்னிடம் இருக்கக்கூடிய பணைய கைதிகளை hammas அமைப்பினர் விடுவிச்சு வராங்க. ஆனால் ஒரு கட்டத்துல அது ஸ்ட்ரகிள் ஆச்சு. நாங்கள் இனிமேல் விடுவிக்க மாட்டோம்னு சொல்லி போர் நிறுத்த ஒப்பந்தம் நிறுத்தப்படுவதற்கான, போர் தொடங்குவதற்கான சூழல் உருவாச்சு. அப்ப இருந்து இதனுடைய போக்குல அமெரிக்கா டேக் ஓவர் பண்ணிட்டு நேரடியாக ஹமாஸோடு பேசி இருக்கிறது அப்படின்ற செய்தி வந்தது. அமெரிக்கா தரப்பிலும் இது உறுதி செய்யப்பட்டிருக்கு. இரண்டாம் கட்ட போர் நிறுத்த ஒப்பந்தம் அப்படிங்கிறது கையெழுத்தான பிறகு அதுவும் அமலுக்கு வரும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்களையும் அமெரிக்கா தரப்புல சொல்லியிருந்தது. இந்த போர் நிறுத்த ஹமாஸோடு பேச்சுவார்த்தை நடத்துறது அப்படிங்கிறது எப்போ ஆரம்பிச்சது அப்படிங்கிறது இன்னொரு அதிர்ச்சி தரக்கூடிய தகவலா இருக்கு. ஜனவரி பத்தொன்பது வரைக்கும் அமெரிக்க அதிபராக இருந்தவர் முன்னாள் அதிபர் ஜோ Biden அவர்கள். ஆனா அமெரிக்க அரசாங்கம் இப்ப சொல்றது என்னன்னா, ஜனவரி மாசமே hammas அமைப்போடு நாங்க பேச்சுவார்த்தைக்கான ஆயத்த ஏற்பாடுகளை ஆரம்பிச்சிட்டோம்னு சொல்றாங்க. ஆனா அப்படின்னா அப்போ ஜோ Biden இருக்கும்போது இந்த பேச்சுவார்த்தைகள் ஆரம்பிக்கப்பட்டதா அப்படின்ற ஒரு கேள்வி வருது. அப்ப ஜோ Biden அரசும் இதுல முனைப்பு காட்டியிருக்கு, Trump அவர்களும் முனைப்பு காட்டியிருக்காங்க. அப்ப இஸ்ரேலுடைய நிலைமை என்ன அப்படின்றதான் இங்க கேள்விக்குறியாக இருக்கு. hammas கிட்ட கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஒன்பது பிணை கைதிகள், பணைய கைதிகள் இருப்பதாகவும் அதுல ஐந்து நபர்கள் அமெரிக்க குடியுரிமை பெற்ற நபர்களாக இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா இதுல எல்லாமே ஒட்டுமொத்தமா ஒரே ஒரு நபர் தான் இன்னும் உயிரோடு இருப்பதாகவும் சொல்லப்படுது. மீதி நபர்கள்லாம் இறந்துட்டாங்க அப்படின்ற தகவலும் சொல்லப்படுது. அங்க இருக்கக்கூடிய பணைய கைதிகளை விடுவிப்பதுல அமெரிக்கா முனைப்பு காட்டி வருது அப்படின்றத தாண்டி இஸ்ரேலை ஏன் கூட்டு சேர்க்கல, என்ன பேச்சுவார்த்தை நடத்துறாங்க, எப்படி டிமாண்ட் வைக்கிறாங்க, என்னென்ன விஷயங்களை பத்தி இவங்க பேசுறாங்க, யாருகிட்ட பேசுறாங்க, எங்க பேசுறாங்க அப்படின்ற எந்த தகவலுமே இஸ்ரேலுக்கு தெரியாமல் அமெரிக்கா நேரடியாக hammas அமைப்போடு செய்வதற்கான அடிப்படை முகாந்திரம் என்ன அப்படின்னா அமெரிக்காவை நம்பிக்கொண்டிருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய நிலைமை என்ன அப்படின்றதான் இங்க பேசுபொருளா இருக்கு. மிகுந்த கோபத்தோடு ஏமாற்றத்தோடு இருக்கிறார் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நேதன்யாகு அப்படின்ற தகவலும் கிடைச்சிருக்கு.
பிரான்ஸ் அதிபர் இம்மானுவேல் மேக்ரான் தொலைக்காட்சிகளில் தோன்றி Russia ஐரோப்பிய நாடுகளுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருக்கு, Ukraine உக்கு ஆதரவா நேரடியாக நாங்க களமிறங்குறோம், எங்களுக்கு ஆதரவாக ஐரோப்பிய நாடுகள் வரணும், எங்களுடைய படை வீரர்களையும் நாங்கள் அங்கே அனுப்பி வைக்கிறோம் அப்படின்னு பகிரங்கமான ஒரு பேட்டியை கொடுக்குறாங்க. இதற்கு ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் தெரிவித்திருக்கக்கூடிய கருத்து அப்படிங்கிறதும் சரித்திரத்திலிருந்து அவர் மேற்கோள் காட்டியிருக்கக்கூடிய தகவல் அப்படிங்கிறதும் பிரான்ஸ் மட்டுமல்லாமல் மற்ற நாடுகளுக்கும் உற்று நோக்கக்கூடிய ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. ஆயிரத்தி எண்ணூற்றி பன்னிரெண்டாம் ஆண்டு நெப்போலியன் Russia வை போரிட்டு வெல்வதற்காக சென்றதும் அதுல அவர் மடிந்து போனது, அவர் தோற்று போனது அப்படிங்கிறதையும் விஷயத்தையுமே புட்டின் மேற்கோளிட்டு காட்டுறார். எங்களை வெற்றி கொள்வதற்காக பிரான்சினுடைய மன்னர் பேரரசர் இங்க வந்தாரு, ஆனா அவரே தோத்து தான் போனாரு. அப்படி இருக்கும்போது இப்ப இருக்கக்கூடிய இம்மானுவேல் மெக்ரான்லாம் எங்களுக்கெல்லாம் ஒண்ணுமே இல்லை, அவருக்கும் அதுதான் நடக்கும் அப்படின்ற ஒரு சரித்திர நிகழ்வை மேற்கோள் காட்டி புட்டின் அவர்கள் பேசியிருக்காரு. இதுக்கிடையில ரஷ்ய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஷெர்கை லாவ்ரோவ் இவர் வந்து வெளிப்படையாகவே சொல்லியிருக்காரு. அதாவது ஹிட்லரும் நெப்போலியனும் வெளிப்படையாகவே Russia வை வெற்றி கொள்ள தாங்கள் கைப்பற்ற நினைச்சாங்க, ஆனால் இம்மானுவேல் மெக்ரான் அவர்கள் அதை வெளிப்படையாக தெரியாம மறைமுகமா காய் நகர்த்துறாருன்னு சொல்லி பகிரங்கமான ஒரு குற்றச்சாட்டை அவரும் வைத்திருக்கிறாரு. ஸோ பிரான்ஸ் நேரடியாக Ukraine உக்கு ஆதரவாக களத்தில் இறங்கும் பட்சத்தில் போரினுடைய போக்கு மற்றும் போரினுடைய வீரியம் மாறுமா அப்படின்ற ஒரு பொதுவான கருத்தை நம்ம பார்க்க போனோம் அப்படின்னா, இதுல ஐரோப்பிய நாடுகள்லேயே மிக முக்கியமான நாடு ஹெட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரேட் பிரிட்டன் தான். இந்த பிரிட்டன் இங்கிலாந்து வந்து இதுல தலையிடாத வரைக்கும் போர் இன்னும் அதிக வீரியமாக செல்வதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது குறைவு. ஏன் இப்படி சொல்றேன் அப்படின்னா, இராணுவ பலம் அப்படிங்கிறது Russia வுக்கு நிகராக ஐரோப்பிய நாடுகளினுடைய அனைத்து நாடுகளையும் மிகவும் குறைவாக தான் இருக்கு. ஆனால் பிரிட்டன் இதில் இறங்குச்சு, பிரிட்டன் நேரடியாக Ukraine உக்கு ஆதரவு அப்படின்ற மாதிரியான ஒரு மூவ்மெண்ட்ல இறங்குச்சு அப்படின்னா ஒட்டுமொத்த ஐரோப்பிய நாடுகளுமே ஆதரவு அளிக்கும். அப்போ இதனுடைய போக்கு மாறி Trump சொன்ன மாதிரி மூன்றாம் உலக போருக்கான ஒரு விஷயமாக பார்க்கப்படும். ஆனால் இப்போ பிரான்ஸ் வந்திருக்கிறதே முதல் புள்ளியாகத்தான், மூன்றாம் உலகப் போருக்கான முதல் புள்ளியாகத்தான் பார்க்கப்படுது. சவுத் கொரியாவும் அமெரிக்காவும் நட்பு நாடுகள் அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரியும். அதே போல நார்த் கொரியாவும் அமெரிக்காவும் எப்படிப்பட்ட நாடுகள் அப்படிங்கிறதும் நமக்கு தெரியும். நார்த் கொரியாவில் இருக்கக்கூடிய இராணுவ பலம், அது அமெரிக்காவையே எதிர்த்து நிற்கக்கூடிய அந்த துணிச்சல் அப்படின்றதுமே நம்ம எல்லாருமே படிச்சிருப்போம். நேற்று சவுத் கொரியாவும் அமெரிக்காவும் ஒரு கூட்டு இராணுவ பயிற்சியை மேற்கொள்றாங்க. இதுல ஏற்பட்ட விபத்து அப்படிங்கிறதான் இங்க பேசப்படுகிறது. அதாவது கே எஃப் சிக்ஸ்டீன் அப்படின்ற போர் விமானத்துல போச்சியான் அப்படின்ற மாகாணம், இது எங்க இருக்கு, நான் இந்த இடம் எங்க இருக்கு அப்படின்னா நார்த் கொரியாவுக்கும் சவுத் கொரியாவும் பார்டர்ல இருக்கு. இந்த இடத்துல தாழ்வாக பறந்து விமானங்கள் போர் பயிற்சியில் ஈடுபடுறாங்க. இப்படி ஈடுபடும் போது அந்த கே எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானத்துல இருந்த எட்டு குண்டுகள் தவறுதலாக சவுத் கொரியாவினுடைய குடியிருப்பு பகுதிகளிலே விழுந்துருது. இதுல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பல கட்டிடங்கள் தரைமட்டமாகின்றன. ஒரு பதினாறு பேர் அளவுக்கு இன்ஜூர் ஆகுறாங்க, எட்டு பேர் கடுமையான காயங்களுக்கு உட்படுறாங்க, ஒரு சிலர் லேசான காயங்களுக்கு உட்படுறாங்க.
சவுத் கொரியா இதுக்கு மன்னிப்பு கேட்குது. மக்கள் சீக்கிரம் ரெக்கவர் ஆகிறதுக்கான ஒரு வேண்டுகோளையும் அவங்க வைக்கிறாங்க. நார்த் கொரியாவை அடிக்கிறதுக்காக அமெரிக்கா எடுக்கும் முயற்சிகள் அப்படிங்கிறத தாண்டி கூட்டுப்போர் பயிற்சியில தன்னுடைய சொந்த நாட்டின் மக்கள் மீது குண்டு மழை பொழிந்தது அப்படிங்கிற செய்தி உலக நாடுகளாக பேசப்படுது. உலகின் அதிகாரம் பொருந்திய இராணுவ பலம் மிக்க மிகப்பெரிய நாடுகள் அப்படின்னா ஃபர்ஸ்ட்ல நம்ம சொல்றது அமெரிக்காவையும் Russia வும் தான். இப்போ இந்த இரண்டு நாடுகளுக்கான இணைப்பு பிணைப்பு அப்படிங்கிறது Ukraine Russia போர் விவகாரத்துல அமெரிக்கா Russia ட்ட நெருக்கம் காட்டுது அப்படின்றதெல்லாம் தகவல்கள் மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்படியானால் Trump அவர்களுக்கும் விளாடிமிர் புட்டின் அவர்களுக்குமான நட்பு மலர்ந்துருச்சா அப்படின்றதுனா இல்லை. அதற்கு முத்தாய்ப்பான ஒரு செய்தி கிடைச்சிருக்கு. ரஷ்ய அதிபராக இருக்கக்கூடிய விளாடிமிர் புட்டின் Russia வுக்கும் அமெரிக்காவுக்குமான தூதராக ஒருத்தர் நியமிச்சிருக்கார். அந்த ஒரு நபரின் மூலமாகத்தான் அவர், அதாவது ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் அமெரிக்க அதிபர் டொனால்டு Trump ஐ எந்த அளவுக்கு நம்புறார் அப்படிங்கிறதுக்கான கட்டியம் சேர்க்கும் வகையில் இருக்கு. அவருடைய பேர் அலெக்சாண்டர் டார்ச்சிவ். ஒரு முக்கியமான காலகட்டத்துல ஒரு நட்பு மலரக்கூடிய நேரத்துல அதற்கு இணக்கமான ஒரு நபரை ரஷ்ய அதிபர் வச்சிருக்கார் அப்படின்னு நம்ம நினைச்சோம் அப்படின்னா அது இல்லை அப்படிங்கிறதான் அலெக்சாண்டர் டார்ஜிவினுடைய வரலாறுகள் சொல்லுது. அலெக்சாண்டர் டார்ஜிவ் முன்னாடி அமெரிக்காவில் ரஷ்ய தூதராக பல ஆண்டுகள் வேலை பார்த்திருக்காரு. அமெரிக்க அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய உயர்மட்ட அளவிலான பல அதிகாரிகள் அவருக்கு நேரடி தொடர்பு, அவருக்கு எல்லாமே அத்துப்படி. அவருக்கு இப்போ அறுபத்தி நாலு வயசு ஆகுது. அவர் Canada வுக்கான தூதராகவும் Canada வில் பணியாற்றியிருக்காரு. ஸோ அவர் இந்த அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அரசியல் தலைகள் எல்லாமே அவருக்கு அத்துப்படி பழக்கம். இதை தாண்டி ஐரோப்பிய நாடுகளும் அமெரிக்காவும் Russia வுக்கு எதிராக தங்களுடைய அரசியல் நிலைப்பாட்டை வச்சிருக்கீங்க அப்படின்ற மாதிரியான வெளிப்படையான அறிவிப்பை பல ஆண்டுகளுக்கு முன்ன பொது வெளியில ஓப்பனா பேசினவர் அலெக்சாண்டர் டார்ஜிவ். இந்த அளவுக்கு கடுமையாக அமெரிக்காவை எதிர்க்கக்கூடிய Russia வினுடைய ஆதரவாளராக பார்க்கக்கூடிய ஒரு நபரை அமெரிக்கா நட்பு பாராட்டக்கூடிய இந்த நேரத்துல ஏன் விளாடிமிர் புட்டின் வச்சாரு அப்படின்றதான் இங்க கேள்விக்குறியா இருக்கு. அந்த கேள்விக்கான விடைதான் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் டொனால்ட் Trump அவர்களை நம்பவில்லை அப்படின்ற விடை கிடைக்குது. Ukraine போர் நடந்து கொண்டிருக்கும் இந்த நேரத்துல Russia வால Ukraine னால் அதாவது இழந்த பகுதிகள், Russia விடம் இழந்த பகுதிகள் இருக்குங்களா, அந்த இடத்துலையுமே தனிமங்கள் கனிமங்கள் மிக அதிகமாக இருக்கு. அங்க இருக்கக்கூடிய கனிமங்களை எடுக்கக்கூடிய ஒப்பந்தத்தையும் அமெரிக்காவிற்கு Russia கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு தகவலும் வந்திருக்கு. இப்போது ஐரோப்பிய நாடுகள் Ukraine உக்கு ஆதரவாக இறங்கும் இந்த நிலையில Russia வும் அமெரிக்காவை முழுமையாக நம்பவில்லை அப்படிங்கிறதும், இதுல ஏதேனும் ராஜதந்திரம் ஒளிந்திருக்கிறதா, இல்லை எல்லாரும் ஒட்டுமொத்தமா சேர்த்து Russia வை ஏமாற்றக்கூடிய வாய்ப்புகளுக்கு நம்ம வாய்ப்பளிக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக என்ன நடக்குதோ அதற்கு எல்லாமே செக் பாயிண்டா நமக்கு சாதகமா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு மிகப்பெரிய செக் வைக்கும் விதமாக தன்னுடைய அமெரிக்காவுக்கான தன் நாட்டிலிருந்து அமெரிக்காவுக்கான அந்த தூதரை சூப்பரான நபரை நியமிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி சர்வதேச அரங்குல பேசப்பட்டு வருது. நேயர்களே, உலக நிகழ்வுகளை உண்மை செய்திகளாக அறிந்து கொள்ள தொடர்ந்து இணைந்திருங்கள் Dinamalar உடன். இது உலகம் இன்று. நன்றி நேயர்களே.